கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 9ஆம் தேதி வரை கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பல பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் உறுதுணையாக இருந்து பழக்கம் உண்டே தவிர யாருடைய சங்கடத்துக்கும் காரணமாக ஒருபோதும் கும்பராசியில் பிறந்தவங்க இருக்க மாட்டாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. வாழ்ந்து கெட்டவங்கன்னு சொல்கிறத விட நம்பி கெட்டவங்க தான் இந்த கும்பராசியில் பிறந்தவங்க. யாரை நம்பி இருந்தாலும் ஏமாற்றம் தான் உங்களுக்கு மிஞ்சிருக்கும். இந்த 9ஆம் தேதிக்குள்ளார கோச்சார கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குதுங்க. அப்படி என்ன சார் சாதகமாக இருக்குது, அப்படி என்ன சார் எங்களுக்கு நடந்துட போகுது, எல்லா ஜோசிகாரங்களும் இப்படி தான் சார் சொல்கிறாங்க, ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது, ரொம்ப ஆதங்கத்தில் தான் இருப்பீங்க. நான் சொல்கிற ஆதாரம் எப்படி இருக்குதுன்றது நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு மனுஷனுக்கு முக்கியமான கிரகம் என்னன்னா ஃபஸ்ட்டு வாழ்க்கை ஸ்தானம், அதாவது வாழ்க்கைனா திருமண ஸ்தானம்னு சொல்லுவோம். ரெண்டாவது வாழ்வாதாரம், தொழில். இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். சூரியன் இந்த காலகட்டத்தில் சுக்கரனுன்னு சேர்றாரு. சுக்கிர பகவானுடைய வீட்டில் சுக்கிர பகவானோட சேர்ந்து 9வது பாவகத்தில் இருந்து 3வது பாவகத்தை பார்க்கிறார். நீட்சமே அடைஞ்சாலும் சுக்கிர பகவானோட கல்யாணக்காரகனுடன் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு 3வது பாவகன் சொல்லக்கூடிய பாவகத்தை பார்க்கிறது சிறப்பு. இதனால் மன வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படக்கூடிய தருணமாக இந்த நவம்பர் 9ஆம் தேதி வரை கும்பராசி நண்பர்களுக்கு ஏற்படும். அதுபோக இந்த தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன் தானே. சாரி, தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் புதனுடன் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குறார். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு 10வது பாவகத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். அப்போது அந்த செவ்வாய் புதனுடன் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வை வாங்கி கும்பராசியை பார்க்கக்கூடிய தருணமும், கும்பராசிக்கு 4வது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணமும், கும்பராசிக்கு 5வது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணமும் இந்த வாரத்தில். அப்போ தொழில்ஸ்தானாதிபதி பார்வை நம்ம ராசியை பார்க்கிறார் இல்லை. அப்போ தொழில்ஸ்தானாதிபதி யாருடைய நட்சத்திரத்தில் இருக்காரு? குருவுடைய நட்சத்திரம். அதாவது தனஸ்தானாதிபதி தனகாரகன். கும்பராசிக்கு 2வது பாவகத்துக்கும் 11வது பாவகத்துக்கும் அதிபதி தான் குரு. 6வது பாவகத்தில் அதிசாரத்தில் இருக்கிறார். அப்போ தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு, தொழில் ஸ்தானாதிபதிக்கு நட்சத்திரம் கொடுக்குறாரு. அந்த தொழில் ஸ்தானாதிபதி உங்கள் ராசியை பார்க்கிறார். வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய முழுமையான அந்த சங்கடங்களை சரிப்படுத்துறதுக்கான பாதை இந்த வாரத்தில் ஏற்படும். நீங்கள் என்ன வேலையில் இருந்தாலும் சரிங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கிற மாதிரி, ஒவ்வொரு விதமான ஜாதகம் அமைகிற மாதிரி ஒவ்வொரு விதமான தொழிலும் இருக்கும். நீங்கள் 10 ரூபாய் சம்பாதிக்கிறதுலேருந்து 10 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற வரைக்கும் உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய அந்த சங்கடங்கள் சரியாகிறதுக்குண்டான நேரம் இந்த நேரம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஏழரை சனி இருக்குது அப்படின்றதுனால அடுத்த லெவலுக்கு போகாமல் இருக்குப்பாங்க. ஏழரை சனி ரெண்டாவது பாவகத்தில் இருக்குது, அதனால் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க, அதனால் புதுசாக தொழில் தொடங்காமல் இருக்கிறேனுங்க, இருக்கிற வேலையிலேருந்து மாறாமல் இருக்கிறேனுங்க. ஐயா, சனி பகவான் பொறுத்த வரைக்கும் நம்ம செய்த பாவ புண்ணியமும் செய்ய போகிற பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பலனை கொடுக்கிறவர். கும்பராசியில் பிறந்தவங்க நான் முதல்லயே சொல்லிட்டேன், அதாவது உசுரே போனாலும் ஒருத்தருக்கு துரோகம் பண்ணுறதுக்கு கும்பராசியில் பிறந்தவங்க லாக்கி விட மாட்டாங்கன்ட்டு. தனக்கு சேர வேண்டிய ஒரு தாத்தனுடைய சொத்து தகப்பனுடைய சொத்தாக இருந்தால் கூட, அப்பன் சம்பாரிச்சதோ தாத்தன் சம்பாரிச்சதோ தனக்கு சேர வேண்டிய பாகமாக இருந்தால் கூட தாரவாத்துட்டு வந்தவங்க தான் இந்த கும்பராசியில் பிறந்தவங்க. எத்தனையோ பேர் கமெண்ட்டை சொல்லுங்க, என் அண்ணனுக்கு என் சொத்து கொடுத்துட்டேனுங்க, எனக்கு சேர வேண்டிய பாகம் என் தங்கச்சிக்கு கொடுத்துட்டேனுங்க, என் தம்பிக்கு கொடுத்துட்டேனுங்கன்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரி, இந்த நேரத்தில் தனியாக தொழில் தொடங்கணுன்ற எண்ணம் இருக்குதா? என்னை நம்பி நான் சொல்கிறேன்றதுனால நீங்கள் தொடங்குங்க, நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் கொடுக்கும். அதாவதுங்க, மெயினாக இந்த பிரபஞ்சத்துடைய அனுமதி இல்லாமல் நம்மளால் சம்பாதிக்கலாமே தவிர சாதிக்க முடியாது. இன்றைக்கி சாதித்தவங்களோ இல்லை சம்பாதிச்சவங்களோ உயர்ந்தவங்களோ இல்லை ஒரு பெரிய நிறுவனம் வச்சிருக்கிறேனுங்கன்னு சொல்லக்கூடியவங்களோ எல்லாருக்குமே இந்த பிரபஞ்சம் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கும் இல்லையா, ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கும் இல்லையா? அந்த சந்தர்ப்பம் கொடுத்ததுனால தான் அவங்க சாதிச்சாங்க. என்றைக்கும் அவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்த சந்தர்ப்பத்தை கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 7 நாளில் இந்த வாய்ப்பு தருது, பயன்படுத்திக்கோங்க. ஒன்றும் வேலை மாற்றங்கள் பண்ணணுமா யோசனை பண்ணாமல் மாறிடுங்க. இல்லை புதுசாக தொழில் தொடங்கணுன்ற எண்ணத்தில் இருக்கிறேனுங்க, தாராளமாக செய்யுங்க. வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய நாட்கள் இந்த நாட்கள். இதுக்கு மேற்கொண்டு உங்கள் விருப்பம், சரியா? உங்களால் முடியாத ஒரு விஷயந்தான் எங்கேயோ யாரோ ஒருத்தர் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது நிறைய படத்தில் கேள்விப்பட்ட ஒரு டைலாக்காக இருக்கும். என்னடா இவர் இப்படி சொல்கிறாருன்னு நினச்சிக்கிடாதீங்க. அதாவதுங்க, காய்க்கிற மரம் தான் கல்லடி படும், காய்க்காத மரம் கல்லடி படாது. உழைப்புன்ற விதையை போடுங்க, இந்த நாட்களில் மிகப்பெரிய விருட்சமாக வளர்ச்சின்ற ஒரு அமைப்பு வரும். அதில் மாற்று கருத்தில் கிரக அமைப்புகள் நல்லா இருக்குது.
வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் வரும். மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு சரியாகும். மன வாழ்க்கையே இல்லாமல் இருக்கிறனுங்க அப்படின்னாலும் மன வாழ்க்கையை உருவாகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அடுத்த சனிக்கிழமைக்குள்ளார வரக்கூடிய மாற்றங்கள் என்னன்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஐயா எல்லோரும் இப்படி தான் சொல்கிறாங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இப்போ நானே வந்து உங்களுக்கு பலன் சொல்கிறேன்னா இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் மாற்றங்கள் இதனால் உங்களுக்கு பலன் சொல்கிறேன். ஆனாலும் இது உங்கள் ராசிக்குண்டான பலனே தவிர இந்த ராசியில் பிறந்த உங்களுக்குண்டான பலனா, உங்களுக்கு மட்டும் இருக்கக்கூடிய பலனா அப்படின்னா கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கலாம். அதனால் 10 வார்த்தை சொல்லும்போது 2 வார்த்தை நடக்கலாம், 3 வார்த்தை நடக்கலாம். அப்போ உங்கள் சுய ஜாதகத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்க தான் செய்யணும். பொதுவாகவே கோச்சார ரீதியாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்குது, நிறைவாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. மெயினாக உங்கள் ராசியாதிபதி சனி பகவான் 2ல் வக்கரத்தில் இருந்தாலும் தனஸ்தானத்தில் தனகாரகனுடைய நட்சத்திரம், தனகாரகனுடைய பார்வை வாங்குறார். இதெல்லாம் நல்லது. இந்த வாரத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. காற்றடிக்கும் போது தூற்றிக்கிடணும்னு சொல்லுவாங்க, வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும்னு சொல்லுவாங்க. அனுபவித்து சொல்லுங்க, ஆராய்ஞ்சி பலன் சொல்லியிருக்கேன். அதுபோக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் பார்க்கணுன்ற எண்ணம் இருக்குதா, வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க, பார்த்து தரணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கும்பராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.